ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மூ ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். தனுசு ராசி அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களுக்கு நான்காம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போறாரு. சுகத்தை தரப்போறாரு. சுகம்னா உடம்பு மட்டும் இல்லைங்க, பணம், புகழ், சொத்து சேர்க்கை, வியாபார வளர்ச்சி, கடன் அடைபடுவது, நகைகள் வாங்குவது, நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வது, வீடு கட்டுறது, வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படுது, வீட்டில் மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்க போறாரு. அதே பத்தாம் இடத்தை குருவும் பார்க்க போறாரு. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அதே பத்தாம் இடத்தை சனியும் பார்க்க போறாரு. கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியத்தை பெறுவதைப் போல கஷ்டப்படாமல் ஊதியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துக்கு எதிரியோட வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல சுக்கிரனோடு இணைந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மூலமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு, பதவி உயர்வு, வியாபாரத்தில் முன்னேற்றம், குறிப்பா உங்களுடைய வீடு மனை கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் சனியின் பார்வை வர்றதுனால மார்ச் மாசத்துக்கு மேல உங்களுக்கு ஏதாவது கர்ம யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால், கர்மா பண்ணக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டால் அதை மாற்றக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்க போறாரு. கடன் பிரச்சனைகள் அடங்கும், எதிரிகள் தொல்லை அடங்கும், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல இருந்த ஈகோ கிளாஷ் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து ஏப்ரல் மாசத்துக்கு மேல வந்து செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு.
அதனால் குடும்பத்தில் சில அன்வான்ட் இஷ்யூஸ் வரும். ஆனால் அதை வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதற்கு குரு சாதகமாக இருக்க போகிறாரு. மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்திலும் உங்கள் குடும்பத்திலும் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். குறிப்பாக புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலையும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சி சுக்கிரன் குரு பரிவர்த்தனா காரணத்தின் மூலமாக எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் காணாமல் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெறுவதன் மூலமாக மூத்த சகோதரர்கள் எழுச்சி பெறுவார்கள். மூத்த சகோதரர்கள் வந்து ஆரோக்கியத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் எழுச்சி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரரே உங்களை பார்த்து பரவாயில்லப்பா, நீ ஏதோ நல்லது பண்ணுற, அதனால் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பெரிய மனிதர்கள் சப்போர்ட் மட்டும் இல்லை, குடும்பத்தில் பெரியவங்களுடைய சப்போர்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியே யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட போகிறாரு. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றம் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும், கெடுதலை ஏற்படுத்தாது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைக்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பேங்க்கில் டெபாசிட் கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேங்க்கில் டெபாசிட் கிரியேட் பண்ணாலே உங்களுக்கு ஒரு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக பேங்க்கில் வந்துடும். ஏன்னா பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாமே டெபாசிட் போடுறவங்களுக்கு அவ்வளோ ராஜ மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் கடன் வாங்கினா ஒரு காலகட்டத்துக்கு மேலே கடன் அதிகமாக போச்சுன்னா அப்போ மரியாதை கிடைக்கும். ஆனால் டெபாசிட் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை பார்த்து மரியாதையாக, சார் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் சார், இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கூட நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக தாயார் வழி குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். புவனேஸ்வரி வழிபாடு, புவனேஸ்வரிங்கிறது வந்து பூமி தாய், அந்த பூமியை வழிபடுங்கள், புவனேஸ்வரியை வழிபடுங்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், எதிரிகளின் தொல்லை இருக்காது, உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த sukra peyarchi உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.